Hello friends, welcome to Aishu Life style. வாங்க இன்றைக்கி பன்னீர் கிரேவி எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி 100 கிராம்ஸ் பன்னீர் எடுத்திருக்கேன். நான் அதை வந்து கட் பண்ணிக்கிட்டு ஒரு கிண்ணத்தில் போட்டு வச்சுருக்கேன். இதில் லைட்டாக சூடு பண்ணி தண்ணியை வந்து ஊற்றிக்கிறேன். இந்த சுடு தண்ணி ஏன் ஊற்றுறோம் அப்படின்னா பன்னீரை வந்து அலசுறதுக்காகவும் பன்னீர் வந்து சாஃப்டாக இருக்கிறதுக்காகவும் நம்ம வந்து சுடு தண்ணி ஊற்றிக்கலாம். சுடு தண்ணி ஊற்றிட்டு ஒரு 2 நிமிஷம் ஊற வச்சா போதும். அதுக்கப்புறம் நம்ம பன்னீரை வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நம்ம கிரேவிக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து 3 பெரிய சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணி மிக்சி ஜாரில் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கு கூடவே சோம்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஜீரகமும் அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். தக்காளி கூட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போது பொட்டுக்கடலை நான் வந்து என்னோடய உள்ளங்கை அளவு எடுத்திருக்கேன். அது கூட கெட்டியான தயிர் நான் ஒரு பாக்கெட் எடுத்திருக்கேன். நான் ஒரு கடையோட தயிர் தான் எடுத்திருக்கேன். நீங்களும் கெட்டியான தயிர் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. எடுத்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நம்ம பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது ஒரு வானிலில் ஒரு ஸ்பூன் எண்ணெயும் ஒரு ஸ்பூன் நெய்யும் ஊற்றிருக்கேன். இது ரெண்டுமே வந்து கடாயில் காய்ஞ்சிட்டு இருக்கும் போது கொஞ்சமாக உப்பும் மிளகாத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். இது ரெண்டும் ஆட் பண்ணும் போது அந்த எண்ணெய் வந்து நிறைய சூடாக இருக்கக்கூடாது, லைட்டாக சூடு ஏறி இருந்தால் போதும். இப்போது நம்ம ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க பன்னீருங்க பாருங்கள், நம்ம சுடு தண்ணியில் வாஷ் பண்ணதுனால எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம பன்னீரை இந்த உப்பு மிளகா எண்ணெய் கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதை வந்து ஓவராக வந்து கிண்டி விடாதீங்க, லைட்டாக அப்படி பரட்டி கொடுங்க போதும். இல்லைன்னா பன்னீர் வந்து ஒன்றோட ஒன்று வந்து உடஞ்சிடும். அப்புறம் இந்த ஷேப், இந்த ஸ்கொயர் ஷேப் வந்து நம்மளுக்கு கிடைக்காது. ஸோ அதனால் லைட்டாக பரட்டி விடுங்க போதும். இந்த மாதிரி லைட்டாக வந்து பரட்டி விட்டுக்கோங்க. மசாலா வந்து கோட்டிங் ஆனால் போதும் நம்மளுக்கு, அது ரொம்ப வெந்து வரணும்னு அவசியம் இல்லை. இங்கே பாருங்கள், 2 நிமிஷத்தில் மசாலா நல்லா கோட்டிங் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போ இதே கடாயிலே நான் வந்து கிரேவி செய்ய ஆரம்பிச்சிடுறேன். கிரேவி செய்கிறதுக்கு நான் வந்து அந்த பேனல்லே வந்து எண்ணெய் வந்து 3 ஸ்பூன் வந்து ஊற்றிக்கிறேன். இது கூட ஒரு ஸ்பூன் நெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். இன்னமும் கிரேவி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் பட்டை, சோம்பு, லவங்கம், பிரியாணி இலை கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 2 பீஸ் 3 பீஸ் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க போதும். இப்போது நான் வெங்காயம் வந்து 3 பெரிய சைஸ் வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் அது கூட சேர்த்து ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வதக்கிக்கோங்க. அடி பிடிக்காத அளவுக்கு வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயத்தை அடி பிடிக்காத அளவுக்கு கைவிடாமல் நல்லா வந்து கிண்டிக்கோங்க. வெங்காயம் நல்லா வறுபட்டு வரணும். வெங்காயம் வறுபடுற அளவுக்கு நல்லா வந்து வதக்கிக்குங்க. இப்போது நான் இது கூட வந்து உப்பு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு ஆட் பண்ணுறதுனால வெங்காயம் சீக்கிரமாக வந்து வதங்கி வரும். இப்போது நம்ம உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
கை விடாமல் கலருங்க, இல்லைனா வந்து அடி பிடிக்கும். ஏன்னா நம்ம வந்து பன்னீர் இதுலேயே வந்து நம்ம மசாலா போட்டு எடுத்து வச்சதுனால அடி பிடிக்க வாய்ப்பு அதிகம். ஸோ அதனால் வந்து கை விடாமல் கலரிக்குங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வந்து வறுபட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போதும், அதுவே தேவையான அளவு. அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க, ஒரு ஸ்பூன் போதும். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கைவிடாமல் கிண்டி விடுங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டை வந்து இது கூட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டுட்டு பச்சை வாசனை தக்காளி அதெல்லாம் வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து கிண்டி விட்டுக்கோங்க. பொறுமையாகவே கிண்டுங்க, மேலெல்லாம் செதுரும். கேஸை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு பொறுமையாக கலரி கொடுங்க. இந்த மாதிரி கலரி விட்டுக்கிட்டே இருங்க. தக்காளி நல்லா வந்து அந்த பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா மிருதுவாகி வரும். அந்த ஸ்டேஜ் வர அளவுக்கு அதை வந்து பாயில் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு மூடி போட்டு இதை சிம்மில் வச்சிடலாம். அது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு சிம்மில் வச்சுருவோம். இப்போ பாருங்கள், எண்ணெய் வந்து லைட்டாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போது நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து அதில் வந்து தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கிளறி விட்டுட்டே இருங்க. தக்காளி நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போது நான் அதில் தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் வந்து நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். குழம்பு மிளகாய்த்தூள் போடாதீங்க, தனி மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். அது கூட சேர்த்து கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போது இது மூணுத்தையுமே வந்து நல்லா அந்த தக்காளி பேஸ்ட் கூட வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து வதங்கி வரட்டும். அப்போ தான் அந்த மிளகாவோட ஸ்மெல் எதுவுமே இல்லை, அந்த ரா ஸ்மெல் இல்லாமல் நல்லா கோட்டிங் ஆகி வரும். நல்லா வந்து கலரி விட்டுக்கோங்க. இப்போது தேவையான அளவு நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ரொம்ப தண்ணியாக ஊற்ற வேண்டாம், கொஞ்சம் கிரேவி பதத்துக்கு இருந்தால் போதும். ஸோ அதனால் தண்ணியை வந்து திட்டமாக ஊற்றிக்கோங்க. திட்டமாக ஊற்றிக்கிட்டு கலரி விட்டுக்கோங்க. வேகமாக கலராதீங்க, மேலெல்லாம் தெறிக்கும். பொறுமையாகவே வந்து கலரி கொடுங்க. இப்போது ஒரு பிளேட்டு போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் வந்து அது வந்து கொதிக்கிட்டோம். இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. எண்ணெய்லாம் வந்து லைட்டாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த பதம் வந்து போதுமான அளவு. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம என்ன பண்ணலாம், நம்ம பொரிச்சு வச்சுருக்க பன்னீரை இது கூட சேர்த்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப வேகமாக மிக்ஸ் பண்ண வேண்டாம். திட்டமாக வந்து மேலே கீழே எல்லாம் ரெண்டு பக்கமும் வர அளவுக்கு நல்லா வந்து பரட்டி கொடுங்க. அப்படியே கலரி விட்டு அந்த கிரேவி கூட பன்னீரை வந்து நல்லா கலரி கொடுத்துக்கிட்டே இருங்க. பன்னீரும் கிரேவியும் ரெண்டும் மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக நம்ம கொத்தமல்லி தலையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து பரட்டி விட்டுக்கோங்க. இப்போது கிரேவியும் பன்னீரும் எல்லாம் மிக்ஸ் ஆகி கரெக்டான ஸ்டேஜில் இருக்குது. இப்போது இதை சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுக்கலாம்.
5 நிமிஷம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு பன்னீர் கிரேவி சாப்பிட சரியான பதத்தில் இருக்குது. இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். சூடாக இதை ஒரு கிண்ணத்தில் போட்டு ஒயிட் ரைஸ்க்கும் சப்பாத்திக்கும் இது சாப்பிட நல்லா இருக்கும். மிருதுவான பன்னீர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நான் சப்பாத்தி கூட வச்சு தான் சாப்பிட்டேன். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye.